Ajith Kumar, Adhik Ravichandran, Mythri movies கூட்டணியில உருவாக்கி இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த படத்துல த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா, சிம்ரன் என பல நட்சத்திர பட்டாலுமே நடிச்சு அசத்தி இருக்கிறாங்களாம். அஜித்தோட ஃபேன் பாய் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய குட் பேட் அக்லி, இதை GBU அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணிருக்கு, வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடுங்கக்கூடிய கேங்ஸ்டராக இருக்கிறாரு. இந்த டைம்ல அவரோட குடும்பத்துக்கு ஆபத்து வருது. இதனால பிறந்த குழந்தைய கூட பார்க்க அனுமதி மறுக்கிறாங்க அஜித்தோட மனைவி த்ரிஷா. இதனால அஜித் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆக்கி திருந்தி 17 வருஷம் கழிச்சு தன்னுடைய பழைய கேங்ஸ்டர் வாழ்க்கையை மறைச்சு மகனை பார்க்கறதுக்கு வராரு. அப்படி பார்க்க வந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அஜித்தோட மகனை அர்ஜுன் தாஸ் போலீஸிடம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சிக்க வைக்கிறாரு. இதனால குட்டா இருந்த அஜித் மறுபடியும் பேடா மாறுறாரு. அர்ஜுன் தாஸ் ஏன் தன்னுடைய மகனை ஜெயிலுக்கு அனுப்பினாருன்ற காரணத்தை தெரிந்து தன்னுடைய மகனை ஜெயிலிருந்து ஏகே மீட்டாரா என்ற சர வெடியை இந்த GBU மீதி கதையா சொல்லுது. படத்தை பத்தி அலசணும்னு பார்த்தீங்கன்னா அஜித் ஒன் மேன் ஷோ தான் இந்த குட் பேட் அக்லின்னு சொல்லணும். ஆதிக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்கிறாரு. அஜித் தானா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு அஜித் ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டத்தையே ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்திருக்கிறாரு. இந்த அஜித் தானையா நாங்க இவ்வளோ நாளா கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்ட்டு ரசிகர்கள் சொல்ற அளவுக்கு இருக்குது. குட் அப்பாவா எல்லாரையும் கலாச்சிக்கிட்டு ஜாலியா இருக்கிற மகனுக்காக பேடா மாறக்கூடிய அவர் எடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் சரவெடின்னு சொல்லலாம். இடைவேளையின் போது பேங்கா மொட்டையா அப்படின்ற காட்சிலாம் மங்காத்த பிறகு ஒரு அடி தூள் இன்டர்வெல் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அஜித் யார் என்ற ஃப்ளாஷ்பேக்கை அழகாக காட்டியிருக்கிறாங்க. இதில் டான்லி, ஜான்வி இவங்கெல்லாம் காட்டியிருக்கிறாரு ஆதிக் ரவிச்சந்திரன். பிரசன்னா, சுனில் எல்லாம் அஜித் கூடவே வந்து அப்பப்போ அஜித்தை பில்டப் செய்ய தான் இருக்கிறாங்க. மற்றபடி பெருசாக அவங்களுக்கு ரோல் இல்லைன்னு சொல்லலாம். படத்தில் பல சர்ப்ரைஸ், சிம்ரனோட என்ட்ரி, அதை கையாண்ட விதம் அப்படின்ட்டு காட்சிகள் எல்லாம் ரசிகர்களுக்கு விருந்தாதான் இருக்கு. அர்ஜுன் தாஸ் இவர் எப்படி அஜித்துக்கு வில்லனா ஆக்கலாம் அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு அர்ஜுன் தாஸும் அவருடைய கதாபாத்திரத்தை சிறப்பாகவே நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. படம் முழுசும் அஜித்தோட பர்ஃபார்மன்ஸும் மக்கள் எல்லாம் அஜித் அஜித்னு கத்திக்கிட்டே இருக்கிறதையும் கேட்கும்போது செம்மையா இருக்குதுன்னு ரசிகர்கள் சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பழைய பாடல் சவுண்ட் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல கேட்கும்போது போதும்பா அப்படின்ற சலிப்பையே தட்டுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆதிக்கு அதெல்லாம் கொஞ்சம் வந்து குறைச்சிருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னது. படம் வந்து டெக்னிக்கலா இசை ரசிகர்களுக்கு விருந்து அப்படின்றாலும் சத்தம் கொஞ்சம் ஓவரா இருக்குதுன்னு தான் சொல்லணும். அதே போல ஒளிப்பதிவு நல்லா வந்திருக்குது. சில இடங்கள்ல ஏன் அத்தனை மங்கலா இருக்கு அப்படின்ற அளவுக்கு மக்கள் கேட்கிற அளவுக்கு ஒரு சில சின்ன சின்ன குறைகள் தான் இருக்கு. மற்றபடி நம்ம அஜித்தோடைய குட் பேட் அக்லியை டோட்டலி என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அஜித் ரசிகர்களுக்கு ஒரு அஜித் ரசிகர் வைத்த அறுசுவை விருந்துன்னு சொல்லலாம். கண்டிப்பாக மறக்காம போய் பாருங்க.